இது என்ன? அட. ஆமாண்ணா, இவங்கள் அதான் சொல்லுறேன். இப்ப தைப்பொங்கல் வந்தா, தீபாவளி வந்தா, வருஷம் வந்தா, வருஷம் முழுக்க இருப்பாங்க. அண்டை தான் தலைமேறு வெட்டுறது, அது வெட்டுற, இது வெட்டுற, இங்கே வச்சு வங்கேன்றது நீ வாங்கல. அதுக்கு இங்கே பட்டம் ஏற்றினவனா இந்த இவன் சிலிங்கோட செலவுன்னு கைக்கிறான் போலடா. மோட்டார் சைக்கிள் முழுக்க இது இங்கே தேட இல்லாத இப்ப இவங்களை. இதுக்கு மட்டும் இருந்துட்டு அந்த பொழுது வட்டம் மெம்மேலுக்கெல்லாம் போய் தலைமேறு வெட்டுறேன். பையன் வார் இந்த ஒரு முடிவு வாங்களுக்கு எடுக்காம சரி வர நடுக சேட்டையில இப்ப தலைமேறு வெட்டுறான். ஆஹா, டேய், எங்கடா புக்கே புக்கே நான் பக்கத்து வீட்டுக்கு போறேன் புக்காய்க்கு.
விளங்கல.
பானை வேண்ட விட்டது கரும்பு கரும்பு அங்க அவன்ட வள வேடா கரும்புண்டா இதுக்குள்ள வந்திருக்கிற.
கரும்பு இங்க வா.
அண்ணா குரானாயா என்ன என்ன சொல்லுவான் அண்ணா பாப்போம். என்னண்டானா இப்ப இவருக்கு இப்ப பானை வேண்ட சொல்லி ஒரு கிழமை விளங்குத.
ஓ.
இப்ப நாங்கள் அண்டைக்கு பானை வேண்ட போச்சு, அது ஒன்றும் தேவையில்லை, அது நாங்கள் வேண்டுவோம்.
ஓ.
எங்களுக்கு அது இடம் தெரியும். அவங்க அவங்க
டேய், உங்களுக்கு பேச்சு நாள் கிடக்குது. நான் என்ன போன
பொங்கலுக்கு இன்னும் ஒரு வருஷம் கிடக்குடா, வார வருஷம் பொங்கலுக்கு.
ஐயோ நான் இனி உனக்கு பானை வண்டி
அண்ணா அந்த கத்தி இருக்கா தானே இந்த காதஞ்சால இழுத்து விடுவோம்.
அடே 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 புது
சொல்றோன்னு வேணா காதுல ஏறுறது இல்லை. என்ன அண்ணா அண்ணா புறணையா என்ன சொல்லுவாப்பா அண்ணா?
அடே அடே அந்த குழப்பா போட உங்களே
ஏது அண்ணா இவனுக்கு இந்த ஒத்து காது ஏறது கூட நான் போலீஸுக்கு போறேன்னா நான் போறேன்.
ஐயோ.
இப்ப
ponkal பானை கண்ணி நான் காதல் கூட நான் போலீஸ்
இல்லையா ponkal பானை அண்டு இல்லையா அண்ணா? அண்ணா கதை எவ்வளவு அண்ணா? இப்ப போன கிழமை வலிக்கிட்டவன் தலைமையை வெட்டான்.
ஓ ஓ நீ விட்ட நீ நீ விட்ட நீ அங்க போ இங்க போ, சலூனுக்கு போ வழிகிட்ட சொல்லி அதை பத்தி தந்துட்டு போட்டு இங்க வந்து அவன் கடையை போட்டு போறான்.
சரியா? வலிக்கிட்ட போனா யார் ஏன்னா நான் உன்னை பிடிச்சி வச்சு கொண்டு இருந்தேன் நான். இல்ல இந்த கரும்பு தான் வெட்டு எல்லாம் விடு.
ஆ
அவளே வண்டு நேற்று எங்களை கீழாக்கள் வைக்கிறாளவே என்ன என்னவோ பானை இல்லையா, கற்கண்டாம் அரிசியாம் கிட அண்டை கிடந்த பச்சை அரிசி மீதோ கோழி புக்க காய்ச்சிறான்னு கிட இருந்தா முழுக்க அவங்க குடிகாரரை கொண்டாந்து காய்ச்சி எல்லாம் சப்பி போட்டு இது என்னதான் கொண்டு அவங்கள தான்.
என்ன டேய், நான் எங்கடா நான் எடுக்கலடா, நான் அது நான் எடுக்கல.
இல்ல அப்படி அண்டு இல்லை அண்ணா தலையில் இருக்கிறேன்னா அப்படி அண்டு இல்லையா அண்ணா? நடுகான போன வருஷம் பொங்கலுக்குன்னு அவன் வீட்டுக்கு முன்னுக்கு நாங்கள் கொண்டு போய் பானையை வண்டி வச்சுட்டு வாரன். யார வந்தவையோட குடிச்சிட்டு பானை ஆட்டி சுடா சிரா விரவா.
இங்க வா. நீ சொல்ற
ஆனா ஒன்று சொல்லி போட்டான்.
முதலாளிகிட்ட போய் சொல்லு, இந்த முறை வேட்டி சால்வையில் எடுத்து தந்தா தான் கடைக்கு முன்னே பொங்குவோம்னு சொல்றாரு. சரியோ
அந்த அந்த ponkal கதை ஒண்ணு என்ன தேவையில்லை.
சரியோ.
இப்ப எங்க பானை பண்ற இந்த மண்ணில் விடிஞ்சா ponkal
அது நீ ரோட் ரோட்டா வச்சு விற்கிறாங்கடா. இப்ப எல்லா கடையிலும் ponkal பானைகள் அதில் இதெல்லாம் கிடக்குது. என்ன
இல்ல அப்படி அண்டு இல்ல வச்சா இல்ல நீங்க அதை விளாங்கி கொள்ளணும்.
எல்லாம் வந்து வச்சுக்கிறாங்க.
கண்ணுக்கு அட்டுக்குன்னா கொல்லு வந்துக்கிற வச்சு அண்ணா அந்த மருந்து இந்த குளோரினோ இதை மலத்தியனோட இவனை கடிக்க கண்ணுக்கு என்ன சொல்லு?
அங்க ஒரு டேய் டேய் சொல்றேன்.
இங்க அண்டுல ரோட்டுக்கு நான் போய் பானை வேண்ட போக சொன்ன நீ அதெல்லாம் செட்டா விற்கிறாங்க.
ஓ ஆ
தின்ன வேலைக்கு போனா ஒரே அடியா வேண்டியரெல்லாம் இங்க வேண்ட காசு கூடாண்ட நீ
ஓ டேய் அடுப்போட சேர்த்து பானையும் சேர்த்து ஒட்டி வச்சுக்கிறாங்க. அடுப்பு பானை குறும்பா வாங்க தேவையில்லை.
அப்படியே கிளப்பி கொண்டு வர வேண்டிய மண்ணோட.
எங்க அடுப்போடு செய்து ஓட்டிக்கிறாங்க.
எப்படி அண்ணா பாருங்க இவர காசு அந்த இப்படித்தான் எங்க பேப்பட்டம் கட்டுற அப்படியா?
அப்படி அப்படி செட் பண்ணி வச்சுக்கிறான். ரொம்ப மண்பானை இல்லையே.
அப்ப
அப்ப சில்வர்கள் அதுகள் ஈயங்கள் அதுகள் வச்சு பொங்குறோம். அப்ப சேர்த்து வச்சு ஒட்டி விட்டு கிடக்குறான்.
அடே ஈயமோ ஈயமோ என்னவா இருந்தாலும் என்ன சொல்லுவாப்பாம்.
ஓ ஓ
இப்ப வந்து இன்றைக்கு டாப்பா உண்டு நீ சொல்லி இருக்கணும், நான் தலைமையர் வெட்ட போறேன்.
ஓ ஓ
இப்ப நீ இப்ப 16 வரையும் வெட்டையில தலைமையர் சரியா?
ஓ ஓ அடே நேரம் இல்லையா?
அப்ப நீ பள்ளிக்கூடத்துக்கு எங்களோட வந்து வெட்டினதுக்கு இன்றைக்கு வந்திருக்கிற சலூனுக்கு அண்ணா அவங்க காவல் அண்ணா இருங்க எப்படி எனக்கு ஒரு 6 மத்தியாலமான தலைமையர் வெட்டா.
அடே 16 வருஷமா நேரம் இல்லையா? நான் பட்ட பாடு. ஓ
ஆனா இந்த புல்லா வெட்டு வெட்டி போட்டு 15,000 காசு வேண்டேன்.
ஓ
இப்ப இவ்வளவு வரியத்துக்கும் சேர்த்து காசை வண்டி விடு.
ஏன்டா சாரம் வச்சு தான் என்ன ஒட்டி கொண்டு நிற்கிறேன்.
இல்ல அப்படி அண்டு இல்லை எது அது இல்லை.
சாரங்கள் சட்டங்கள் போட்டு தான் அவர் நின்று வெட்டுறேன் நீ.
அப்போ என்ன சொல்லு, நீ எடாப்பா அன்றைக்கு வரைக்குள்ள சொல்லி இருக்கணும் தலைமையர் வெட்டுற வேலை இருக்குது, எனக்கு ஒரு நாள் வேணும் தலைமையர் வெட்ட, தாடி வெட்ட ஒரு கிழமை வேணும் நீ அந்த டேட்டுகளை எடுக்க வேணும்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஏ நான் என்ன புள்ள பெத்து கிளினிக்கு டேட் வெள்ளப்படால்.
அப்ப எனக்கு அன்றைக்கு நான் அந்த போய் நிக்க சொல்லு. அண்ணன் இங்க அண்ணன் அந்த கத்திக்கோ எடுத்து விழுத்து விடுற காலத்துல செம்மறி விட்டு கண்ணிக்கிறீர்கள் நடுக தொப்பிகளும் அதுகும் இதுகும்
நீ அந்த கடைக்கு முன்னால டேய் கடைக்கு முன்னால பொங்குற பொங்கலை நீ வந்து ஒழுங்கு பண்ண தெரியும்.
புது தொப்பி கொண்டு வந்துக்கிறா. ஓ ஏடா கடைக்கு முன்னா போங்க, இப்போ 10,000 ரூபா வேணுமா?
நீ ஒழுங்கு பண்ண தெரியும்.
அவன் இன்றதில் உரைச்சி விட்றான். அவங்க போங்கட்டும், அவங்க கடையில
அப்படி இல்லை அவர் போன முறையும் என்ன பொங்கல் சொல்லி போட்டு பானை காசு இந்த வரைக்கும் தந்தது இல்லை. போன முறை பொங்கினது
அதடா எல்லாரும் சேர்த்து தான் இதை கொடுக்குறான்னு தான் பேச்சு.
அங்க ஒரு சேட்டும் இல்லை தெரியும். அவர் போன போன முறை பொங்கின ponkal பானையும் தெரியல, காசும் தெரியல தெரியும்.
ஆ ஆ
ஒரு சொட்டு பொங்கலும் தெரியல தெரியும்.
நான் கண்ணாடி நீ சார் நீ செய்ய.
ஆ
அண்ணா இங்க பாருங்க அண்ணா.
என்னென்றாலும் நீ வேணும் போற லெவல்
இவருக்கு என்னப்பா கண்ணாடி சும்மா கருக்கு மட்டும் எடுத்து ரெண்டு பக்கம் இழுத்து விடலாம் கண்ணாடி காணும்.
அது காணும், அது காணும், மேல எல்லாம் காணும். என்ன நீ என்ன முட்டை தெரியும் என்ன அதில் விட இனி தாடிக்கு வருவோம். ஓ மெல்ல மெல்ல தாடிக்கு வருவோம்.
அடிக்கிறோம் என்ன?
தாடிக்கு வர்றேன்டா இப்போ புரிம்பா உருமா உருமா சொல்லும் தாடிக்கு தண்ணி.
நைட்டு இறங்கி வாங்க என்ன
ரங்கி வாங்குவோம் நைஸா.
சும்மா அது கட்டம்.
அப்போ என்ன மாதிரி போய் முடிய போகிறது தெரியல. அப்புறம் அதுக்குள்ள அதானே பட்டம் ஏத்துக்க பொடிக்க அதான் அட்டவாசி வந்தவன் கிரவுண்டுக்குள்ள சத்தம் கேட்குது விண் கூவினது ஏது.
பட்டம் ஏத்துனாரு. போன முறை முதலாளின்ற புள்ள தெரியும்.
ஆ
ஒரு சொல்லி உரம் எடுத்து தெரியல.
ஆ
போன கொண்டு வந்து வச்சு கொண்டு சுழட்டி சுழட்டி ஏதோ ஒரு பக்கம் வைக்கிறா, புறவு வைக்கிறா, புறவு சக்கரை ஓடுறா, அப்படி இப்படி அவ தான் பொங்கின மாதிரி தெரியும்.
அவள் அவள் மனசுக்காரி அவனுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்புறான் அப்படி எனக்கா.
வெளிநாட்டுக்காக இதுக்கு நாங்கள் கஷ்டப்படுறோம். அவை அங்க சொல்லி இந்த முறை அவ கண்ணுல காணக்கூடாது எனக்கு சொல்லி போட்டேன்.
அந்த சேட்டைக்கு நான் வரமாட்டேன்.
ஓ ஓ
இப்ப நீ பொங்குறதா இருந்தா வீட்டு பொங்கலை முதல் பேர், மற்ற இவேண்ட கடை ponkal வந்த கோதாரிகளுக்கு நாங்கள் போயிடலாம்.
ஓ அடே நான் இந்த முறை வீடு பொங்கலாடாப்பா தொடக்கடாப்பா.
ஏனடா
நான் இந்த முறை வீட்டு ponkal இல்ல.
குட்டி தம்பி என்ன
அப்ப சொன்னால்
நீ வீடு வீடா போய் நிற்கிற, நீ உனக்கு என்ன வீட்டு ponkal?
புஜினி நீ உன்ன மாதிரி
என்னடா புக்கேன்னு பக்கத்து வீட்டுக்காரன் தர புக்கு கூட நீ பொங்குறதில் பார்க்க.
எனக்கு அடே அவன் பிறகு முத்தத்துல வச்சு பொங்காம அடுப்புல வச்சு பொங்குவோம் என்றால் துடக்குத்தானே. பிறகு
அப்படி மச்சான் நடுக செய்யல அண்ணா உனக்கு ஒரு மட்டத்தை நிப்பாட்டன்னு விட்டாண்டே புல்லா வெட்டணும்.
நாளைக்கு ஜனம் சொல்லு, அங்க சகோதரன் செத்து போய்க்கிறாங்க, அவன் ponkal பானை வச்சு பொங்கிக் கொண்டிருக்கிறாங்கன்னு ஜனம் சொல்லுவாங்க.
மற்றும்படி நீ அவ்வளோ பாசம் தானே அந்த இப்ப அண்ணன் எப்பவான் திண்ணப்ப காலியாவன் இருந்தானே அந்த ஆள் போய் சேர்ந்ததே உனக்கு. இப்ப இல்ல அந்த ஆள் இப்படின்னா விடுகுதே அந்த ஆள் என்ன மாதிரி உங்களை வச்சு பார்த்து கொண்டு இருந்தது. இப்ப
ஓ, நீங்க அந்த ஆட்டம் வரைகிறது சுத்தினது எல்லாம் முடிஞ்சு.
அந்த ஆளடா தானா விரும்பி தாரதா என்ன பூவை வரைக்கும் அதை வேண்டி தாரா பின்ன அதை நாங்கள் சொல்லி காட்டுறது. அப்படி அண்ணா ஒரு அலுவலை பார்த்து அனுப்பண்ண.
அந்த ஆள் உன்னாலதான் அந்த ஆள் போயிட்டு உனக்கு தந்து தந்து அந்த ஆளுக்கு கரெக்டா கை கால் வந்து.
அந்த மாதிரி உன்னதையும் சொல்றோம், டக்குன்னு பண்றேன்.
பாரு அண்ணா அவன் எதிர்க்கா பேர் என்ன இவர் விளையாட்டுகளை யார் அந்தாலும் வந்துட்டு வெட்டுறாங்க வாழ வேலை கணக்கு பண்ண அம்மா நடுக.
ம்.